என்னால் ஒன்றும் முடியலைங்க.
சோகமெதும் சுமையே இல்லை, சொற்கள் கூட சுகமே இல்லை.
என்னால் என் பிள்ளையாலே முடியலைங்க. எனக்கு குஞ்சு இருக்க பார்த்த வேறு வீடு கட்டி கொடுங்க.
ஆதரவை தந்தால் கூட அதையும் இங்கு அறிந்தார் இல்லை.
குஞ்சு நீ அந்திருக்கா இடம் இல்லைங்க சுத்தம். அந்த மழையிலே ஆச்சு. என் பிள்ளைய வச்சுட்டு அந்த மழையில தான் உட்காந்துருக்கேன்.
வந்ததுண்டு போனதுண்டு உன் கணக்கில் ரெண்டும் ஒன்று, வரவும் உண்டு செலவும் உண்டு உன் கணக்கில் உறவே உண்டு.
நான் யார் வீட்டுக்கும் போக மாட்டேங்க. என் கழுத்துல பிள்ளைய வச்சுட்டு நான் எந்த வீட்டுக்கு வேணாம் போவேன். எனக்கு ஒரு வீட்டை கட்டி கொடுங்க, நல்லா வீட்டை கட்டி.
ஊரெங்கள் பிள்ளை என்று இன்று சொல்லக்கூடும், உலகமுந்தன் சொந்தம் என்று உந்தன் உள்ளம் பாடும்.
எடுத்து போலையே.
நீ யாரோ அன்பே அமுதே, ஆலோலம் பாடி அசைந்தாடும் காற்றே, அதை கேட்டு தூங்கும் ஆவாரம் பூவே.
அப்பா மெதுவா பாப்பா, மெதுவா பாப்பா.
தனியானால் என்ன துணை இங்கே, நான் பாடும் பாட்டுண்டு.